சமையல் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் பாருங்களேன். மல்லி இலை எடுத்து வச்சுருக்கோம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், சின்ன தக்காளி 2 எடுத்து வச்சுருக்கோம், புளி கொஞ்சம் ரசம் ஒரு 5 பேர் 6 பேர் ரெண்டாக சாத்துக்கிறது மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், மிளகு எடுத்து வச்சுருக்கோம், ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, ஜீரகம், அடுத்து பாருங்கள் மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள். இப்போ நம்ம இதெல்லாம் இந்த மிளகு பொடி ஜீரகத்தை ஒரு மிக்சரை போட்டு அரைச்சிக்கிடுவோமே. பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டோம். ஒன்றரை தான் அடிக்கணும், முழுசாக அடிக்கக்கூடாது. இப்படி ஒன்று ரெண்டு அரைச்சி வச்சுக்கணும். எல்லாத்தையும் போட்டு அந்த பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கிட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு இந்த தக்காளி இந்த இது எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோமே. பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த புளியும் சேர்த்து எல்லாம் போட்டு ஒன்றா எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். கருவேப்பிலை, மல்லி இலை, தக்காளி, புளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா போட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து இதுக்கு என்ன செய்கிறோம், இந்த உப்பு, இந்த பெருங்காயத்தூள், இந்த மஞ்சத்தூள் மூணையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்கிறோன்னா பாருங்கள், ரசத்துக்குள்ள பொருள் போட்டோம். இப்போ இதை எண்ணெய் சட்டி வச்சு இந்த பூண்டு அரைச்சி முடிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை தாளிக்க ஆரம்பிப்போம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கிட்டோம். பாருங்கள், கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். தண்ணி பட்டுருக்கு. இந்த கடுகு பொரியணும் எப்போதுமே, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இந்த சமயம் பார்த்து இந்த பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுது, இந்த மிளகு பொடி ஜீரகத்தை இதில் போட்டுருவோம். ஸ்டவ்வை குறைச்சிக்கிருவோம். இதை போட்டு இதில் நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டாங்க. ரொம்ப எண்ணெயெல்லாம் நம்ம போடலை. நல்லா இந்த எப்படி இந்த எண்ணெய் எல்லாத்தையும் ஒரே வாசமாக இருக்குது. இப்போ எந்த நேரம் என்ன செய்கிறோம், அந்த ரசம் நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ரசம், இந்த ரசத்தை இதில் சேர்த்துருவோமே. இந்த ரசத்தை இதில் சேர்த்துட்டு உடனே மூடிடணும். ரசம் லைட்டாக இடையில மூடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்படி ஒரு கிண்டு கிண்டிடணும். அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டோம்னா எல்லாம் நல்லா ஒன்றா மிக்சிங் ஆகிரும். இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த ரசம் மூடி வச்சுருவோமே.
பாருங்கள், இந்த ரசம் இப்போ தான் நல்லா நுர பறிஞ்சு வருது. ரசம் வந்து எப்போதுமே மூடி வச்சிடணும் தாளித்த உடனே. அப்போ தான் அந்த வாசமெல்லாம் வெளியில் போகாமல் இந்த ரசம் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அருமையான ரசம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோமே. இந்த ரசம் வந்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அருமையாக கொதிச்சு வந்துருச்சு இப்போ ரசம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றுவோமே. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம். அருமையான ரசம் பாருங்கள், சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். ரொம்ப கொதிக்க விடவும் கூடாது, மூடி வச்சு தான் கொதிக்க விடணும். ரொம்ப கொதிக்க விடணும். கொதி வந்தோடனே எடுத்துடணும். பாருங்கள், அருமையான ரசம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், இந்த மெத்தடில் சூப்பராக இருக்கும். ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். பரிமாறுறதுக்கு ரெடி ஆகிட்டோம் நம்ம.